கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ ஓடு நீங்கள் இப்போ நடுன்றீங்க, இப்போ நடுன்றீங்க, ஆல்மோ ஓடுன்னுவீங்க. பின்ன தான் சொல்கிறீங்கன்னு கேட்டேன் நான் என்ன பண்ண முடியும்? லிஃப்ட்டில் 8 பேர் ஓடலாம், லிஃப்ட்டு போயிட்டு போகுதுன்னு என்ன பண்ணலாம்? ஓடலாம். ஓடி போய் என்ன பண்ணலாம்? லிஃப்ட்டில் ஏறி என்ன பண்ணணும்? நின்றுக்கணுமா ஓடணுமா? இல்லை ஓடி வந்த வேகத்துக்கு ஓடணுங்கணுன்னா சயின்ஸ் எல்லாம் படிச்சிட்டிங்க, ஓடினா டக்குன்னு நின்றக்கூடாது. ஓ, பஸ்ஸுலேருந்து இறங்கினாக்கா பஸ்ஸில் நிற்கக்கூடாது, ஊந்துருவீங்க. படிச்சிங்களா இல்லையா? பஸ்ஸு போகிற வேகத்துக்கு ஓடி போய் தான் என்ன பண்ணா நிற்கணும். இப்போ லிஃப்ட்டில் ஓடி போய் கொஞ்சம் ஓடி நிற்கணுமா? சயின்ஸ் படிச்சிட்டிங்களா இல்லையா இப்போ நீங்கள்? ஐயோ, நானும் செயல்களில் தெளிவாக சொன்னேன், செயல்கள் தான் நம்மளை ஆளுதுன்ட்டு. எனக்குமே அது சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சிறந்த வீடியோவாக நான் அதை பாராட்டி நின்றேன். இப்போ என்ன சொல்கிற தெரியுமா? விருப்ப தேர்வுக்குதுன்றாங்க. செயல்கள் என்ன ஆட்டிப்படிதுன்னா எனக்கு அப்புறம் விருப்ப தேர்வு இருக்கும்னு கேட்குறான். பயங்கர பில்லியன்ட்டு தானே, உண்மையும் கூட மாதிரி இல்லை. 4 செயல் இருக்குதுன்னா என்ன பண்ணும்? 4 செயல் கூப்பிடுது. இப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும். பாம்பேக்கு போயிட்டேன், எப்போவுமே இந்த காந்தி பேரில் நல்ல ரோடு ஒன்று இருக்கும். மகாத்மா காந்தி எம்ஜி ரோடு, அந்த ரோடுங்களுக்கு பேரெல்லாம் ஊர் ஊருக்கு இந்த பேர் தான் இருக்கும். இந்த விபச்சாரம் பண்ணுற தெருக்குதுல்ல, அதில் வந்து காந்தி பேர் வச்சுட்டு இருப்பாங்க, மகாத்மா காந்தி ரோடு. என்னன்னு தெரில, அது ஒரு சாபக்கேடு பொழுது இந்தியாவுக்கு. அது எம்ஜி ரோட்டில் 4 பேர் நின்றுங்கிறாங்க. அவங்க தான் உன்னை கூப்பிட்றாங்க, அவங்க தான் என்ன பண்ணுறாங்க. ஆனால் நீ யார்கிட்ட போகலான்னு விருப்ப தேர்வு யாருக்கு இருக்குது? இப்போ நானும் செயல்கள்னாக்கா விபச்சார வீட்டில் நடக்கிற மாதிரி விபச்சாரிங்க தான் உன்னை தேர்ந்தெடுத்தாங்க, எல்லாரும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் உனக்கு ஒன்று 4 பேர் தேர்ந்தெடுத்துட்டா உனக்கு என்ன இருக்குதுப்பா? 4 பேரில் யாரும் தேர்ந்தெடுக்கலாம், 4 பேர் தாண்டிலாம் உன்னால் தேர்ந்தெடுக்க முடியாது. புரியலாம், புரியாமல் கூட போயிட்டுருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் குழப்பிட்டணும் உங்களுக்கு உங்கள் மூஞ்சே வேறு மாதிரி ஆயிடுச்சே. விபச்சார விடுதின்றதால ஒரு மாதிரி ஆயிட்டீங்களா? ஆ, தப்பாக சொல்லிட்டனோ? நெல் அறுத்து வச்சுக்கிறீங்க, உலக்க இருக்குது, உலக்குழி இருக்குது. சரிதான், உலக்க ஒன்று இங்கே இருக்குது, உலக்குழி தான் இங்கே இருக்குது. அதெல்லாம் நெல் குத்த நேரமாச்சு சொல்லுடியே ராஜாத்தி. மிஷின் இருக்குது பக்கத்தில்.
இப்போது நெல்லை உரித்து சாப்பிட்ணும். நெல்லுக்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குது. நீங்கள் நெல்லை என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. நெல் என்ன தான் பண்ணி ஆகணும், உரிச்சு ஆகணும். ஆனால் ஆப்ஷன் ரெண்டு இருக்குது. ஒன்று உலக்க, ஒன்று மிஷினு. அப்போ அந்த தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்குது தானே, அதை தான் நான் சொல்ல வரேன். ஆனால் நெல் என்ன தான் பண்ணி ஆகணும், உரிச்சு தான். நீ செயல் செய்யாமல் இருக்க முடியாது. செயல் செய்யக்கூடாதுனாலும் இருக்காது. பட் நான் செயல் செய்ய மாட்டேன்னு அதில் சொல்லி வச்சுக்கிறேன் நான், ஆப்ஷன் இருக்குதுன்ட்டு. நானும் செயல் இல்லை, நான் தான் திரும்ப போய் பார்க்கணும் பொழுது. இது நம்ம ஒரு தப்பாக சொல்லட்டுமான்ட்டு. நல்ல வேளை ஞாபகத்தில் இருக்குது, இல்லைன்னா என்ன ஆயிருக்கான்? எப்போவுமே விருப்ப தேர்வு நமக்கு இருக்குது. அதனால தான் சோம்பேறியாகவும் முட்டாளாகவும் இருக்கணும். ஒருத்தையா சோம்பேறியாக முட்டாளாகிறான், விருப்ப தேர்வு இருக்குது. கட்டாயம் என்ன பண்ணுவோம்? நம்ம அடிமைகளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? நம்மளாம் அடிமைகள், ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? காலையில் எழுந்துக்கிட்டா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் நான் நீ அடிமை தான்னா சில கோயிலெலாம் இருக்குது, சில வேலைங்கள்லாம் இருக்குது, கம்பெனியில் போய் சேர்ந்துரு. 7 மணிக்கு கால் அடிக்கணும்னா என்ன பண்ணினா நீ? வேறு என்ன செய்ய முடியும்? இல்லை நான் 8:30 மணி தான் அடிப்பேன், இல்லை சாயந்தரம் நான் சாயந்தரம் 7 மணிக்கு வந்து அடிச்சுட்டு போகிறேன் சொல்ல முடியும்? ஒரு வேலை செய்ய சொன்னால் என்ன பண்ணி ஆகணும் நீ? அப்போல்லாம் என்ன தான் பண்ணுகிற? செயல் தானே ஒன்று ஆட்டுப்படிக்குது. ஆனால் விருப்பம் இருக்குது. விருப்பம் இருக்குதுன்னா செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், பண்ணலாம். ஆனால் உனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அதில் சொல்லி வச்சுக்கிறோம். அவர் மூசா பார்க்கல போல. ஏன்னா பிட்டச்சு பார்த்துட்டு என்னென்ன வந்துடுவாங்க பொழுது. அதில் ஒரு பிட்டு இதில் ஒரு பிட்டு வச்சுக்கிறாங்க. யாரோ பெரிய ஞானி பார்த்துங்கிறாருன்னு நினைக்கிறேன் வீடியோவை. சார் நான் அந்தளவுக்கு திறமைசாலி இல்லைங்க. ஆமாம், எல்லா வீடியோ கோத்து கோத்தா பேசினுக்க முடியும். அப்போ நான் அதை பேசினேங்க, இப்போ இப்படி பேசணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஓடும்போது ஓடு, நிற்கும் போது நில்லு, அப்படி தானே. நான் ரெண்டும் தான் சொல்லுவேன். என்கிட்டயே கூட இருக்கிறவங்களே அப்படி தான். சமயத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்கன்றவாங்க. நான் அப்படி திருன்னு முழிப்பேன். எப்படா சொன்னேன், எதனா சொன்னேன், நீங்கள் தான் அப்போ சொன்னீங்க, புளியமரத்தை நீங்கள் தான் உங்களுக்கு சொன்னீங்கன்றவானுங்க. புளியமரம் பார்த்து தான் பார்க்க சொன்னேன். அவன் அந்த நேரம் பார்த்து அடிப்பான். நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். சொல்லியிருப்போம் பொழுது நம்மளே இது ஏமாத்து தந்துடும். தெரியுதா? யார ஏன் கன்ஃபியூஸ் பண்ணிடுறீங்க? நான் தெளிவாக தானே சொல்லிக்கிறேன். நானும் செயல்களில் என்ன சொல்ல வரேன்? செயல்கள் உன்னை ஆளுமைப்படுத்துகிறது, அது தீர்மானிச்சிருக்குது, அது முடிவாயிருக்குது. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு கட்டடம் வரணும்னு தலையெழுத்து அதில் இருக்குது. இங்கே ஒரு மரம் வரணும்னு ஏற்கனவே இருக்குது. நீ இல்லைன்னா வேறு யாரோ அதை செய்ய போகிறாங்க. உன்னை வச்சு பயன்படுத்திக்கலாம், இல்லை உன்னத்தில் வச்சு உனக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலையை செய்ய, இல்லைன்னா செய்யாதுன்னு தெளிவாக அவ்வளோதான் சொல்லிடுறேன் நான். அதை நானும் செயல்களில் இதை விட வேறு என்ன சொல்ல முடியும்? அப்போது அது பிடிச்சிருக்குது பிடிக்கலன்னா அங்கே சொல்லிட்டேன். பிடிச்சிருக்குது பிடிக்குதுன்னு இங்கே பேசும்போது சொல்கிறேன். உனக்கு வாய்ப்பு இருக்குது, நீ நடு, இல்லை வேறு யாரும் நட போகிறாங்க. நீ வாழலைன்னா வேறு யாரோ வாழ போகிறாங்க. இந்த உலகத்தில் நீ இல்லைன்னா இந்த உலகம் இருக்காதெல்லாம் சும்மா பேச்சு. அது அதில் நானும் செயலில் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். அதுதான் சொல்ல வரேன். எப்படி புரிஞ்சுறாரோ தெரில, பாவம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.